வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பதினொன்றாம் வீட்டில் கேது இருந்தால் ஒருவருக்கு ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போறோம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து பத்தாம் வீடு வரை கேது இருந்தால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகளை பற்றி தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பொதுவாக கேது பதினொன்றில் இருந்தாலே சொத்துக்கள் சேரும், செல்வ நிலையில் நன்றாக வாழ்பவர்களாக இருப்பாங்க. நண்பர்களுடைய உதவி ஆதரவு போன்றவர்கள் நிச்சயமாக வந்து இருக்கும். சுக போகங்களுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவைகள் உணவு, உடை, இருப்பிடம், இந்த மூணு விஷயத்துலையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் முழுக்கவே எந்த ஒரு குறையுமே இல்லாமல் வச்சிருப்பார் கேது பகவான் அப்படின்னு வந்து வெளிப்படையாக சொல்லிட முடியும். சமுதாயத்தில் நல்ல மதிப்பு பெயருடன் இருப்பார்கள். மூத்த சகோதரன் மற்றும் சகோதரிகளிடம் நிச்சயமாக சண்டை வந்து கண்டிப்பாக இருக்குங்க. இதை வந்து மறுத்துக்க மறுக்கவே முடியாது. பொதுவாக பாம்பு கிரகங்கள் வந்து எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டுடைய உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே நல்லா இருக்காது அப்படின்றது தான் உண்மை. தப்பி தவறி அந்த வீட்டுடைய அதிபதி நல்லா வலுவாக ஆட்சி உச்சம் பெற்று இல்லைன்னா ராகு கேது இருக்கிற இடத்த வந்து ஏதாவது ஒரு சுப கிரகங்கள் வலுவாக பார்த்தா மட்டும்தான் அந்த வீட்டுடைய அந்த வீட்டுடைய உறவுகள் வந்து நல்லா இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் வந்து மற்றபடி எந்த விஷயத்துலையுமே வந்து நல்லா இருக்காது அப்படின்னு வந்து வெளிப்படையாக சொல்லி சொல்லிட முடியும். இந்த இடத்துல பதினொன்றாம் வீட்டில் வந்து கேது இருந்து இந்த வீட்டுடைய அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றா கூட அவங்க கிட்ட இருந்து சண்டை பிரச்சனைகள் வந்து இருக்காது, சரிங்களா? ஆனால் அவங்களால எந்த ஒரு உதவியுமே இருக்காது. ஒரு வகையில் இந்த இடத்துல இருக்கிற கேதுவை சுப கிரகங்களான குரு சுக்கிரன் பார்க்கும்போது ஓரளவுக்கு கண்டிப்பாக வந்து அந்த வீட்டு உறவுகளால் நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். பொதுவாக வந்து கேது வந்து எல்லா கிரகங்களையுமே வந்து அடக்கி ஆளக்கூடியது, சரிங்களா? எந்த கிரகமும் சரி கேது கிட்ட இருந்தால் சரண்டர் தான். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக கேதுவை தாண்டி எதுவுமே வந்து சேர்ந்து விட முடியாது. ஸோ அதனால் இந்த வீட்டில் கேது இருக்கும்போது மூத்த சகோதரன், மூத்த சகோதரி இந்த இந்த உறவுகள் கூட நிச்சயமாக வந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. சண்டை சச்சரவுகள்னு அடிதடி போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட ரொம்பவே இருக்குது. ஆனால் பெரும்பாலும் உங்கள் பண விஷயத்துலையும் சரி, அதற்கு பிறகு வந்து நண்பர்கள் விஷயத்துலையும் சரி, பெரிய அளவுக்கான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். பதினொன்றாம் வீட்டில் கேது இருக்க பிறந்த ஜாதகன் நிச்சயமாக ஒரு இருபது இருபத்தெட்டு வயசு வரைக்குமே கஷ்டகாலமாக தான் இருக்கும். ஸோ அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதற்கு பிறகு தான் வந்து மிகப்பெரிய லெவலில் தொழில் செய்து வெற்றி பெறவனாக கண்டிப்பாக இருப்பான். கல்வியாளர்கள் மத்தியில் பெருமைக்கும் புகழுக்கும் உரியவனாக திகழ்வான். மகிழ்ச்சியில் திளைப்பான். பல நல்ல குண அம்சங்கள் வந்து கண்டிப்பாக இவங்க கிட்டே இருக்கும், சரிங்களா? பல பேருக்கு வந்து தான தர்மத்தில் வந்து ஈடுபடுற குணம் வந்து கண்டிப்பாக பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற கேது வந்து கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும்.
ஏன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற கேது ஒருவருக்கு நல்ல குணங்களை தராரு அப்படின்றதுக்கான சூட்சமம் என்னன்னா, பொதுவாக வந்து பதினொன்றாம் இடம் வந்து அளவுக்கு அதிகமான பேராசை, இரண்டாவது மனைவி, முறை தவறிய வாழ்க்கை போன்றவற்றை குறிக்கும் இடமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றாம் இடம்தான். ஸோ நிச்சயமாக வந்து இந்த இடத்துல கேது இருக்கும்போது இதெல்லாம் இல்லாமல் பண்ணி அவனை ஒழுக்கமானவனாக நிச்சயமாக வந்து கேது பகவான் மாற்றுவார் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள சூட்சமமே. மற்றவங்க அதாவது நிச்சயமாக சின்ன வயசில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் மேலே வந்திருப்பார் அப்படின்ற பட்சத்தில் தான் பட்ட கஷ்டத்தை வந்து மற்றவங்க வந்து படக்கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து நிச்சயம் நிச்சயமாக இவருக்கு இருக்கும். ஸோ அதனால் பல பேருக்கு வந்து உதவி செய்து மற்றவங்க மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேர் இருக்கும். ஆனால் அவங்களால வந்து உபயோகமாக இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டால் அது வந்து இருக்காது. உதாரணத்துக்கு பல நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு உதவி செய்வாங்க. இவரும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு வந்து உதவி செஞ்சிருப்பார். ஆனால் கஷ்ட காலம்னு வரும்போது நிச்சயமாக நண்பர்கள் வந்து உதவுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். பல வியாபாரம் வந்து கண்டிப்பாக செய்வராக இருப்பார். அதிகாரம் புரிபவர். பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கிடைச்சுன்னா ராஜ சன்மானம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அரசாங்கத்துக்கிட்ட இருந்து சில அனுகூலங்களான விஷயம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிதி வரவு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இருக்காது. நிறைய வரவே வந்து கண்டிப்பாக இருக்கும். அதிகம் கற்றவர், வித்தை பயின்றவர், உறவினர் விரோதம் வந்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொறாமப்படுவாங்க வெளிப்படையாக சொல்லப்போனால். அதாவது பதினொன்றில் கேது இருக்கும்போது உறவின் இவனுடைய வள உங்களுடைய வளர்ச்சியை பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க வயிறெறிஞ்சே சாவாங்க அப்படின்னு வந்து சொல்லினா, முக்கியமாக உறவினர்களுக்கு வந்து சத்தியமாக பிடிக்கவே பிடிக்காது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, வந்து ஒரு நல்லபடியாக பழகுவாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அவங்களுக்குள்ளே வந்து பொறாமைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் வந்து ஏதாவது ஒரு நல்ல கிரகம் இருந்து அந்த இந்த எண்ணம் வந்து குறைவாக இருக்கலாமே தவிர கண்டிப்பாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதற்கு பிறகு மக்களுக்கு பிடித்தமான ஒரு நல்ல குணம் கொண்டவராக பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கேது கண்டிப்பாக அவரை மாற்றுவார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நீங்கள் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கேது ஒருவருக்கு நல்ல குணத்தை வந்து கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை முடிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.